மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் Om Birla அறிவித்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். மக்களவையில் வந்தே மாதரம் பாடல் ஒலிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக சபாநாயகர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்களின் கடும் அமளிக்கு மத்தியில் தற்போது மக்களவை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, நடப்பு ஆண்டுக்கான நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கிய நிலையில பத்தொன்பது நாட்கள் அமர்வுக்கு பிறகு இன்று இறுதி நாள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. ஆனால் இன்றும் எதிர்க்கட்சிகள் அவை கூடிய சில நிமிடங்களிலே கடுமையான அமளியில் ஈடுபட்டதன் விளைவாக மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே நாடாளுமன்றம் மூன்று முறை கூடும். முதலில் பட்ஜெட் கூட்டத்தொடருக்காகவும், இரண்டாவதாக மழைக்கால கூட்டத்தொடருக்காகவும், ஆண்டின் இறுதியில குளிர்கால கூட்டத்தொடருக்காகவும் கூடும். இந்த ஒவ்வொரு கூட்டத்தொடரின் போதும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஒன்று கூடி நாட்டின் முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிப்பதோடு அவரவர் மக்களவை தொகுதி மற்றும் மாநிலங்களவை தொகுதிக்கு உட்பட்ட இடங்கள்ல செய்யப்படக்கூடிய மத்திய அரசின் திட்டங்கள், அதனுடைய தற்போதைய நிலவரங்கள் உள்ளிட்டவை குறித்தெல்லாம் விவாதிப்பார்கள். இந்த வகையிலே நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் டிசம்பர் ஒன்றாம் தேதி டெல்லியில கூடியது. நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவை தலா பதினைந்து நாட்கள் என டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளும் செயல்பட்டும் வந்தது. குறிப்பாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விவகாரம், இவற்றை தவிர வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு. இந்த கூட்டத்தொடருடைய இறுதியில மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினுடைய பெயர் மாற்றம், இவை மட்டுமல்லாமல் அணுசக்தி துறையில தனியாருக்கு நூறு சதவீத ஒதுக்கீடு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தெல்லாம் நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல கடுமையான அமளி, எதிர்வாதங்கள் உள்ளிட்டவற்றையெல்லாம் எழுப்பியிருந்தது. இந்த நிலையிலே நேற்றைய மற்றும் நேற்றைய முன்தினம் என இரண்டு நாட்களாக மக்களவை மற்றும் மாநிலங்களவையில மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினுடைய பெயரை மாற்றக்கூடிய மசோதா ஒருமனதாக நிறைவேறி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் கடுமையான போராட்டங்கள்ல ஈடுபட்டு வராங்க. நாடு முழுவதுமே நாடாளுமன்றத்தினுடைய வளாகத்தில் இருக்கக்கூடிய காந்தி சிலை முன்பாகவும் இன்றைய தினம் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில நாடாளுமன்றத்துடைய மக்களவை பதினோரு மணிக்கு கூடியது. பதினோரு மணிக்கு கூடிய உடனே நாடாளுமன்றத்திற்கு உள்ளே சென்ற எதிர்க்கட்சி எம்பிக்கள் மசோதா நிறைவேற்றப்பட்டதை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எல்லாம் எழுப்பினார்கள். இதன் காரணமாக ஒரு கடும் அமளி ஏற்பட்டதன் விளைவாக மக்களவையினுடைய சபாநாயகர் தேதி குறிப்பிடாமல் தான் மக்களவையை ஒத்திவைக்கிறேன் என அறிவித்துவிட்டு அவர் எழுந்து சென்று விட்டார். இதனால் நடப்பு ஆண்டுக்கான நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடருடைய மக்களவை முழுமையாக நிறைவடைந்து விட்டது. மாநிலங்களவை அவையினுடைய தலைவர் cp radhakrishnan தலைமையில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அடுத்த கூட்டத்தொடர் எப்போது கூடும் என்றால் வரக்கூடிய ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் உரையுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடருக்காக கூடும். அதுவரை மக்களவை ஒத்திவைக்கப்படுவதாக மக்களவையினுடைய சபாநாயகர் அறிவித்திருப்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வர்.